அன்புள்ளம் கொண்ட NextGen நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கிற பாமணி நானாசாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். என் பேர் அனந்த நாராயணன். சனி பெயர்ச்சி சம்பந்தமாக நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம NextGen சேனலில் பேசலாம் நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், சனி பெயர்ச்சி ஏன் அவ்வளோ முக்கியமாக எல்லாரும் கேட்குறீங்க, எல்லா சேனலும் பாருங்க ஒரே சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போகிறாங்க, எல்லா சனினா ஏன் அப்படின்னா இல்லைங்க, அதான் எல்லாரும் பயப்படுறாங்க. இப்படி பயப்பட வேண்டியதில்லை, சரி நம்ம அதை பற்றி நம்ம வீடியோலேயே பேசுவோம் தம்பி அப்படின்னு அவரும் சரி ரைட்டு ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன், சனி பகவான்ன்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயுள்காரன். ஒருத்தருடைய அவருடைய காரகத்துவமே ஆயுள் தான். இப்போ சூரியன்னா அப்பாவுக்கு, சந்திரன்னா அம்மாவுக்கு, செவ்வாய்னா சகோதரர், புதன்னா படிப்பு, குரு அப்படின்றது உங்களை தனக்காரகன், பொருளுக்கு வந்து குரு. சுக்கிரன் பெண்களை குறிக்கிறது, வசதி வாய்ப்பு, ஆடம்பரங்கள், மன சந்தோஷங்கள் சுக்கிரன் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் காரகத்துவம், களத்திர காரகன் அப்படின்னு சுக்கிரன் சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுள் காரகன் அப்படின்னா சனி பகவான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி நல்லா இல்லாட்டினா அவர் உயிரோடே இருக்க முடியாது. அப்போ வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் சனி நல்லா இருக்கணும் இல்லையா? சரி, இது தவிர இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இதில் ஏதாச்சும் ஒன்று தொடர்பு இருந்தால் தான் அவருக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். இது ரெண்டு, இது மூணும் வாழ்க்கையில் முக்கியமானது. ஸோ இந்த மூணுக்கு வந்து இது இந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு முக்கியத்துவமான ஒரு ராசியாக இருக்கார். ஸோ அவர் வந்து கெடுதல் பண்ணுறவர்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் கெட்ட கிரகம் கிடையாது. எல்லாம் இயல்புல ஒரு கிரகம் இல்லாட்டினா கூட இன்னொரு கிரகம் இருக்க முடியாது, ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்கள்லையும் எல்லா கிரகமும் முக்கியமானது. அதே மாதிரி எல்லா கிரகமும் நமக்கு வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நல்லதோ கெடுதலோ, அவர் இருக்கிற இடங்களை பொறுத்து நல்லதோ கெடுதலோ நடக்கிறது. அப்போது இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த பதிவு. நம்ம அதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்புள்ள நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசின்றது காலபுருஷத்தில் 9வது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். இது ரொம்ப கொஞ்சம் பெக்குலியரான ராசி. இது 9ன்னு பாக்கிய காலபுருஷத்துக்கே 9வது இடத்துல இருந்தாலும் இந்த ராசியில் எந்த கிரகமும் நீசம் அடையாது. அதனால இந்த ராசி வந்து ரொம்ப முக்கியமான ராசியாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூலமும் சரி, இந்த ராசியில் வந்து ஜென்ரலாக பார்த்தோம்னா இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பூராட நட்சத்திரங்களை கொஞ்சம் கஷ்டப்படுறதை பார்க்க முடியும். மற்றபடி இந்த ராசியில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க பிறக்கும் போதே குட்டி சுக்கிரன்னு பிறப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எல்லாமே கொஞ்சம் பாதி வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு இப்போ சனி பெயர்ச்சி எந்த விதமான பலன் கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து இவங்களுக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு அதிபதி. 2ன்றது குடும்பஸ்தானம், 3ன்றது தைரிய வீரிய ஸ்தானம், அதாவது முயற்சிகளை குறிக்கும், சிறு தூர பிரயாணங்களை குறிக்கும், இளைய சகோதரங்களை குறிக்கும், உங்களுடைய புகழ் இதை பற்றி குறிக்கும், இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய இதாக இருக்குது. இது வந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிவன் 4ஆம் இடம், 4ஆம் என்று சுகஸ்தானம், அந்த இடத்துல போய் உட்காந்துடுறாரு. இதனால் வந்து எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த டயத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஜென்ரலாக எப்படி இருக்கும் அப்படின்னோம்னா, 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால சொத்து வாங்குறது, குடும்பத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படுறது, பயணங்கள் ஏற்படுறது, மனசோர்வு ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏற்படும். சரி வாங்க நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம் என்ன நடக்குன்றது. அதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கமெண்ட்ஸ், உங்களுடைய கமெண்ட் இருந்தால் அது தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வேலையில் பார்த்தோம்னா வேலை வந்து கொஞ்சம் சவாலானதாக இருக்கும், புதிய பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வேலையில் உயர்வு, வேலையில் வந்து ப்ரொமோஷன்ஸு அது மாதிரி நல்லா இன்னும் முன்னேறணும் அப்படின்றலாம் எதிர்பார்த்தா கூட அது கொஞ்சம் காலதாமதமாகும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ தான் வேலைக்கு சேரிங்கன்னா அவங்களுக்குலாம் நிச்சயமாக நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வந்து கவனமாக இந்த வேலைக்கு போகலான்றதை உங்கள் லைன் கரெக்டாக நமக்கு இது ஒத்து வருமா, நம்ம அதை செஞ்சோம்னா சரியாக இருக்குமா அப்படின்னு 1க்கு 4 முறை நீங்கள் யோசித்து அந்த லைனை தேர்ந்தெடுத்து வேலை தேடிங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா ரொம்ப சிறப்பானதாகவே கிடைக்கும். நீங்கள் வந்து நல்லா எக்ஸஸாக உங்களுடைய எஃபோர்ட்ஸு போட்டால் தான், நல்ல உழைப்பை போட்டால் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா உழைப்புக்கு அதிபதி சனி பகவான். ஓகே, இப்போ தொழில் பண்ணுறவங்க அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து கூட்டு தொழிலில் ஒரு நீங்கள் வந்து கூட்டாளி பார்ட்னர்ஸ் பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் வந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து அவரை தொழில் தன் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சமரசமாக, டீசெண்டாக, டிப்ளமேட்டிக்காக அதை டீல் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக தனியாக தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர் இல்லைன்னா நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். பார்ட்னர் இருந்தால் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் பார்ட்னர் இல்லாட்டினா சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வந்து தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால் வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக முடிவெடுத்து அலந்து ஜெயிக்கணும். வியாபாரத்தில் மாற்றங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கும்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சினால ஏற்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா 10ல் கேது வந்து மாற போகிறார். அந்த வீட்டில் வந்து சனி பகவான் பார்வை வர போகிறது. 10ஆம் இடத்து அதிபதி வந்து புதன். பொதுவாக புதன் அங்கே இருக்கிறதுனால புத்திசாலியில் தான் இருப்பீங்க. பட் வந்து அவசரப்படுவீங்க. அந்த அவசரப்படுறதை தவிர்த்துட்டு நீங்கள் வேலை பார்க்கணும். பொருளாதாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து இந்த செலவு தேவையான 1க்கு 2 தரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணுங்கள். சொத்து வாங்குறீங்கன்னா அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து இந்த சொத்து வாங்கினா சரியாக இருக்குமா, இந்த சொத்து நமக்கு நிலைக்குமா, இதில் வந்து வில்லங்கம் எதுவும் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத 1க்கு 2-3 தரம் ஆராய்ச்சி பண்ணி தான் முதலீடு பண்ணணும். ஆனால் பொதுவாக வீடு, நிலம் அதெல்லாம் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையானது அந்த மாதிரிலாம் வாங்கலாம். ஆனால் அதுலேயும் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சரி பார்த்துக்கணும். உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சா மாதிரி தெரியும். ஆனாலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் குறைஞ்சா மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து நீங்கள் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி 4ல் நிற்கிறாரு. அதனால் வந்து குடும்பத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து திடீர்னு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. திடீர்னு அவங்கள்ட்ட எதிர்பாராமல் அவங்கள்ட்ட இருந்து உதவி கிடைக்கும். ஆனாலும் ரிலேட்டிவ்ஸோடு வந்து மோதல்கள் இல்லாமல் அதை சமரசம் பண்ணி சரியாக போங்க. உங்களுடைய அம்மாவோட உடம்பு 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றாரு இல்லையா, அவங்களுடைய அம்மாவோடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக முடிஞ்சிடும். டிலே ஆகும், ஆனால் நிச்சயமாக முடிஞ்சிடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சோர்வு ஏற்படும், மன அழுத்தங்கள் ஏற்படும், மூட்டு வலி, முதுகு வலி, காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் தான். ஏஜ் ஃபேக்டரும் சேர்ந்துக்கும். அதனால் வந்து உங்களுடைய வயசு, அந்த தன்மைகள், நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணிக்கங்க. பொதுவாக அதெல்லாம் நல்லாவே இருக்கும். உணவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அதை உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னா நல்ல பச்சை காய்கறிகள், நிறையா ஃபைபர் ஃபுட் எடுத்துக்கங்க, தண்ணி அதிகமாக எடுத்துக்கங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இந்த மாதிரி உணவுக்கு வந்து இது பண்ணுங்கள். பொதுவாக வந்து உங்கள் சுகர் கம்ப்ளைண்ட்டு, பிபி எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிக கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா சனி பகவான், அதனால் சுகரு பிபிஎல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்து சனிக்கிழமை போய் சனீஸ்வரர் கோயிலை வழிபடலாம், நவக்கிரக ஹோமம் பண்ணலாம், நம்மாழ்வாரை வழிபடலாம். சனீஸ்வராய நமகன்னு சொல்லி 21 முறை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் சனீஸ்வராய நமகன்னு 21 முறை சொல்லலாம். தியானம், யோகா இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்துனா குடும்பம், சொத்து, வேலை இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் சொத்து வாங்க முடியும், குடும்பத்தில் வந்து எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும், வேலையில் வந்து மாற்றங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உழைச்சா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் பொறுமையாக நிதானமாக பண்ணணும்.
பணம் வந்து முதலீடுலாம் செய்யும்போது கவனமாக பார்க்கணும். மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறது, தியானம், யோகா பண்ணணும். இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் இதெல்லாம் பண்ணிங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து எங்களுக்கு தெரிவிங்க. தெரிவிச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்றதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அதாவது அதுக்கு பதிலளிக்கிறது, அடுத்த வீடியோ எடுக்கும்பொழுது அதெல்லாம் சரி பண்ணிக்கிறது, இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி வந்து இந்த சேனலை பொறுத்தளவில் நீங்கள் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் வந்து என்கிட்ட பர்டிகுலராக சொன்னாங்க, கமெண்ட்டில் வந்து சொன்னாங்கன்னா அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை ஃபர்தராக அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து நமக்கு அப்போ தான் வந்து உங்களுடைய கருத்துக்கும் நாங்கள் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அதனால் டிப்ளமேட்டிக்காக டீசெண்டாக உங்களுடைய கமெண்ட்களை தெரிவிங்க. அந்த நிஜமான உண்மையான உங்களுடைய அக்கறையான கமெண்ட்டுக்கு என்றைக்குமே எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.